TNPSC NewsTrend நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் பார்த்துட்ருக்கோம். எக்கனாமிக்ஸ் பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதற்கு முன்னாடி TNPSC NewsTrend YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கிளாஸ் உங்களுக்கு ஓகேவா இருக்கா இல்லையான்னு உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் மூலம் பதிவு பண்ணுங்கள். உங்கள் லைக்ஸும் கமெண்ட்ஸும் தான் நெக்ஸ்ட்டு கிளாஸஸ் கொடுக்கறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். இந்தியாவில் எப்பொழுது பண மதிப்பிழப்பு நடவடிக்கை அறிவிக்கப்பட்டது? கொஷினை நீங்கள் நோட் பண்ணணும். ஆப்ஷன் பி நவம்பர் 8, 2016 தான் பண மதிப்பிழப்பு அறிவிக்கப்பட்டது. இரவு ஒரு 8 மணி டைமில் இருக்கும். எந்தெந்த ரூபாய் நோட்டுகளை அறிவிச்சிருப்பாங்க அப்படின்னா 500 ரூபாய், 1000 ரூபாய் தாள். யார் அறிவிச்சா அப்படின்னா நம் மோடி அவர்கள் அறிவிச்சிருப்பார். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்க. இந்தியாவில் பொதுத்துறை பங்குகளை பெருமளவில் விற்க பயன்படுத்தப்பட்ட முறை. பொதுத்துறை அப்படின்னா நம்ம கவர்மெண்ட்டு, அவங்க சும்மா ஏனோ தானே அவங்களுடைய பங்குகளை விற்றுருவாங்களா அப்படின்னு நீங்கள் யோசிக்கணும். அப்போது இந்த 4 ஆப்ஷனில் எது கரெக்டுன்றதை சூஸ் பண்ணுங்கள். ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். தேர்வு செய்த நிறுவனத்திற்கு தான் பொதுத்துறை பங்குகளை விற்பாங்க மேக்சிமம் அப்படின்றத நீங்கள் நோட் பண்ணணும். தேர்ட் கொஷின் பாருங்கள். கரிபி ஹதாவோ என்பதன் பொருள். இதை வந்து ஏழ்மையை அகற்றுதல்னு சொல்லுவாங்க, வறுமையை ஒழித்தல்னு சொல்லுவாங்க. எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் இதை பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு கொஷின் கேட்பாங்க. இது எல்லாமே பின்னாடி உள்ள கொஷினில் செட் பண்ணியிருக்கேன், வாங்க பார்க்கலாம். எந்த ஆண்டு சரக்கு மற்றும் சேவை வரி அறிமுகப்படுத்தப்பட்டது? இதற்கான ஆன்சர் 2017. எந்த தேதி எந்த மாதம் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. பின்னாடி இது சம்மந்தப்பட்ட ஒரு கொஷின் இருக்குது. இந்தியாவில் எந்த ஆண்டு புதிய மக்கள் தொகை கொள்கை அறிவிக்கப்பட்டது? இதில் நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம் புதிய மக்கள் தொகை கொள்கை ஏப்ரல் 16, 1976 அப்படின்றதையும் நோட் பண்ணணும். டேட்டு ரொம்ப முக்கியம், மந்த்து ரொம்ப முக்கியம். இந்தியாவில் கரிம வரி எதன் மீது சுமத்தப்பட்டுள்ளது? ஆப்ஷன் கரிம வரி, இதுலேயே ஆன்சர் இருக்கு. நிலக்கரி மீது மட்டும்தான் கரிம வரி சுமத்தப்படுகிறது. அப்போ ஆப்ஷன் பி 3 மட்டும் சரி.
வறுமையை ஒழிப்போம் என்னும் கோஷம் எப்போது எழுப்பப்பட்டது? நிறைய பேர் டவுட் வரும், ஐந்தாண்டு திட்டத்தில் ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் தானே இதற்கான ஆன்சர் வரும் அப்படின்னு. ஆப்ஷனில் என்ன இருக்கோ அதுதான். நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தில் கோஷம் எழுப்பப்பட்டிருக்கும். அதை ஐந்தாண்டு திட்டத்தில், அதாவது ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தில் அது ஒரு முக்கிய நோக்கமாக வச்சுருப்பாங்க. அப்போ ஆப்ஷன் டி. எப்பொழுது பயிர் காப்பீடு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது? இதில் நான் உங்களை கேட்குற கொஷின் என்னென்னா, எத்தனை அந்த பயிர் காப்பீடு திட்டம் இருக்குது, அதாவது பருவம் எத்தனை பருவம் இருக்குது, அதில் ஒவ்வொன்றுத்துக்கும் எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இப்போ ரீசெண்டாக போன மாதத்தில் கூட இன்சூரன்ஸ் பே பண்ண சொல்லியிருந்தாங்க. அதனால் நீங்கள் ஆன்சராக பதிவு பண்ணுங்கள். இதற்கான ஆன்சர் ஏப்ரல் 1985. 11வது ஐந்தாண்டு திட்ட காலத்தில் இந்தியாவின் உள்நாட்டு உற்பத்தி பெருகிய சதவீதம் 11 அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிறோம். ஐந்தாண்டு திட்டம் இதில் உள்நாட்டு உற்பத்தி எத்தனை சதவீதம் பெருகி இருக்குன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் பி 7.9 தான் இதற்கான ஆன்சர். ஐந்தாண்டு திட்டத்தில் எப்பொழுது, அதாவது எவ்வளவு இலக்கு எவ்வளோ நம்ம சாதிச்சோம் அப்படின்றத நீங்கள் நோட் பண்ணணும். எல்லா கொஷின் பேப்பர்லையுமே இது கேட்கக்கூடிய கொஷின். இந்திய பொருளாதாரத்தின் வளர்ச்சியில் தாக்கத்தை ஏற்படுத்தும் காரணி. கொஷின்லேயே கொடுத்துட்டாங்க பொருளாதாரம் அப்படின்னு. அப்போது நீங்கள் ஆன்சரில் பார்க்கணும் அப்படின்னா 4 ஆப்ஷனையும் பார்க்கணும். எது வந்து அக்யூரேட்டாக உங்களுக்கு தெரிய வருதோ அதுதான் நீங்கள் ஆன்சராக பண்ணணும். இந்த ஃபஸ்ட்டு ஆப்ஷன் பியை பாருங்கள், சமுதாய மற்றும் தொழிற்காரணி. நெக்ஸ்ட்டு பாருங்கள், தொழில்நுட்பம் மற்றும் தொலைத்தொடர்பு காரணி, மனித மற்றும் இயந்திர காரணி. நீங்கள் எந்த காரணி எடுத்தாலுமே அது எக்கனாமிக் சம்மந்தப்பட்டது தான் இருக்கும். ஏன்னா எது பண்ணாலுமே அது ஒரு வருவாய் சம்மந்தப்பட்டது. அப்போது தாக்கத்தை எது ஏற்படுத்தும் அப்படின்னா ஆப்ஷன் ஏ பொருளாதாரம் மற்றும் பொருளாதார சாரா காரணி. இதுக்குள்ளவே மற்ற எல்லாமே அடங்கிடும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். சரக்கு மற்றும் சேவை வரி எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது? இதை தனியாக ஏன் நான் எடுத்தேன் அப்படின்னா அதுலேயே நான் சொல்லியிருக்கலாம், ப்ரீவியஸ் கிளாஸஸ்லேயே சொல்லியிருக்கேன். ஆனால் எப்படிலாம் கொஷின் ஃப்ரேம் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுன்றதுக்காக தான் ரெண்டுத்தையுமே நான் இந்த கிளாஸில் உங்களுக்கு வச்சுருக்கேன். இதற்கான ஆன்சரு 2017 ஜூலை 1.
எந்த மைய வங்கி விதி டேஷின் படி மைய வங்கிக்கு எல்லா வகையான பண நோட்டுகளையும் வெளியிடும் தனிப்பெரும் அதிகாரம் இருக்குது அப்படின்னா ஆர்பிஐ ஆக்ட் அப்படின்னு ஒன்று இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். ஆர்பிஐ ஆக்ட் எந்த வருஷம் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அந்த ஆக்டில் 22வது விதியின்படி தான் மைய வங்கிக்கு எல்லா வகையான பண நோட்டுகளையும் வெளியிடும் அதிகாரம் இருக்குது. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் கல்வி கற்றோருடைய எண்ணிக்கை, இது எல்லாருக்குமே தெரியும். அதாவது விழுக்காடு கேட்டிருக்காங்க, பர்சன்டேஜ் அப்படின்றத நீங்கள் நோட் பண்ணணும். 80.3. 2011ஆம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மிக குறைந்த மக்கள் அடர்த்தி கொண்ட இந்திய மாநிலம், இதற்கான ஆன்சர் அருணாச்சல பிரதேசம். இது எல்லாமே ஃபேக்ட்டு படிச்சு தான் ஆகணும் நீங்கள். கரும்பலகை திட்டத்தை முன்னெடுத்தவர் யார்? இதற்கான ஆன்சர் ராஜீவ் காந்தி. எந்த வருடம் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். ஏன்னா இது ஸ்கூல் புக்லேயே இடம்பெற்றிருக்கு. இந்தியா மற்றும் சீனா கையெழுத்திட்ட பஞ்சசீல ஒப்பந்தம் எந்த ஆண்டு உருவானது? இதுவும் எல்லாருக்கும் தெரியும், 1954. முற்றுரிமையாளரின் முதன்மையான நோக்கம் என்ன? அதாவது வியாபாரிகள், வணிகர்கள், எல்லாரும் நுகர்வோர்கள் இருக்காங்களே, அந்த சம்மந்தப்பட்டவங்களோட தான் இந்த முற்றுரிமையாளர் அப்படின்றது. இவங்களுடைய முதன்மையான நோக்கம் என்னவா இருக்கும் அப்படின்னா அதிகபட்ச லாபம் தான் முதன்மையான நோக்கமாக இருக்கும். இந்தியாவில் 20 அம்ச திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. யார் இந்த 20 அம்ச திட்டத்தை அறிமுகப்படுத்தினாங்க? நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இதற்கான ஆன்சர் ஜூலை 1975. இந்த காலகட்டத்தில் நெருக்கடி நிலையை கூட அறிவிச்சிருப்பாங்க. இந்தியாவில் கொத்தடிமை முறை ஒழிக்கப்பட்ட நாள், இது ரொம்ப முக்கியம். கொத்தடிமை முறை அப்படின்னவே அக்டோபர் 25 1975. 25 75 அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க, அக்டோபர் மாதம்.
கருமை புரட்சி இதனுடன் தொடர்புடையது. கச்சா எண்ணெய் உற்பத்தியில் தொடர்புடையது தான் கருமை புரட்சி. மீன் உற்பத்தி எதுக்கு வரும், கடுகு உற்பத்தி எதுக்கு வரும், நிலக்கரி உற்பத்தியெல்லாம் எதுக்கு வரும் அப்படின்றதையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் நகர்ப்புற மக்கள் தொகை எவ்வளவு? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி 34.95 மில்லியன். பின்வரும் எவ்வேளாண்மை உற்பத்தி இந்தியாவின் அதிகமான ஏற்றுமதி மதிப்பை தருகிறது? அதிகமாக எது நம்ம ஏற்றுமதி பண்ணுறோம் அப்படின்னா பாஸ்மதி அரிசி தான் அதிகமான ஏற்றுமதி மதிப்பை தருகிறது. நெக்ஸ்ட் பாருங்க, பின்வனவற்றுள் புலப்படாத ஏற்றுமதியை தோற்றுவிப்பது எது? நீங்கள் ஆப்ஷனை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஆன்சர் தெரியும். மீன் பிடி தொழில் அப்படின்றது எல்லாருக்கும் புலப்படக்கூடியது தான். ஆபரண தொழிலும் புலப்படக்கூடியது தான். கைவினை பொருட்களும் புலப்படக்கூடியது தான். அப்போது இந்த சுற்றுலாத்துறை தான் புலப்படாத ஏற்றுமதியை தோற்றுவிப்பது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. தேசிய வேளாண் கொள்கையானது ஆண்டுக்கு எத்தனை சதவீத வளர்ச்சியை நோக்கமாக கொண்டிருக்கும் அப்படின்னா 4% சதவீத வளர்ச்சியை தான் நோக்கமாக கொண்டிருக்கும் தேசிய வேளாண்மை கொள்கை. தேசிய வேளாண்மை கொள்கை எந்த வருஷம் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. தவறான பொருத்தம். வெண்மை புரட்சி அப்படின்னா பால் கரெக்டு, பசுமை புரட்சினா உணவு தானியம் கரெக்டு, நீல புரட்சி மீன் கரெக்டு. அப்போது தப்பாக இருக்கிறது மஞ்சள் புரட்சி, பூக்கள்னு சொல்கிறது. இங்கே எண்ணெய் வரும் அப்படின்னா எண்ணெய் வித்துக்கள் வரும். மஞ்சள் புரட்சி அப்படின்னா எண்ணெய் வித்துக்கள். நெக்ஸ்ட் பாருங்க, மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனம் எது? பொதுத்துறை, இந்த பொதுத்துறை நிறுவனத்துடைய பங்குகளை தான் விற்கிறத நம்ம முன்னாடி பார்த்தோம். இப்போ கூட தனியாருக்கு வந்து ரயில்வேவை விட போகிறதா நிறைய இன்ஃபர்மேஷன் வந்துட்டு இருக்கு. மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரயில்வே. இந்திய தொழில் நிதி கழகம் இந்தியாவில் எப்போது ஏற்படுத்தப்பட்டது? இது ரொம்ப முக்கியமான கொஷின். இந்திய தொழில் நிதி கழகம் ஜூலை 1, 1948.
பின்வனவற்றுள் எது இந்திய ரிசர்வ் வங்கியின் செயல்பாடு அல்ல? இதே மாதிரி கொஷின்களை என்னென்ன ஃப்ரேம் பண்ணலான்றதை பாருங்கள். வங்கிகளின் வங்கி என அழைக்கப்படுவது எது அப்படின்னு கொஷின் கேட்பாங்க. அந்நிய செலவாணியின் பாதுகாவலன் எதுன்னு கொஷின் கேட்பாங்க. அரசிற்கான வங்கி எதுன்னு கொஷின் கேட்பாங்க. இதுலேயே 4 டைப்ஸ் ஆஃப் கொஷின் இருக்குது. இதற்கான ஆன்சர் இந்திய ரிசர்வ் வங்கியின் செயல்பாடு அல்ல அப்படின்னா பொதுமக்களுக்கோ ஒரு தனிநபருக்கோ இந்திய ரிசர்வ் வங்கி கடன் கொடுக்காது. அப்போது இதுதான் செயல்பாடு அல்ல. பசுமை புரட்சியில் பயன்படுத்தப்படும் கோதுமையின் வீரிய விதையை உருவாக்கிய நாடு எது? பசுமை புரட்சி அப்படின்னும் போது ரெண்டு எடுத்துப்பாங்க, ஒன்று நெல், இன்னொன்று கோதுமை. இது ரெண்டை வச்சு தான் பசுமை புரட்சி உருவாக்கப்பட்டிருக்கும். அதில் கோதுமை பற்றி கேட்டிருக்காங்க. மெக்சிகோ தான் கோதுமையை அந்த உருவாக்கிய அந்த நாடு, அந்த விதையை உருவாக்கினவங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. 10வது ஐந்தாண்டு திட்டத்தின் மொத்த தேசிய உற்பத்தி வளர்ச்சி இலக்காக நிர்ணயம் செய்யப்பட்ட சதவீதம். நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், ஐந்தாண்டு திட்டத்துடைய இலக்கு நம்ம எவ்வளோ அச்சீவ் பண்ணோம் அப்படின்றது தெரிஞ்சு வச்சுருக்கணும்னு. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி 8% இலக்காக நிர்ணயப்பட்டிருக்கும். பொருளாதார தாராளமாக்கல் கொள்கை, இது ரொம்ப முக்கியம். தாராளம் அப்படின்ற வார்த்தையே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கொஞ்சம் ஃப்ரீயாக விடுறது அப்படின்றது. இப்போ இதற்கான ஆன்சர் தொழில்களில் உள்ள பல்வேறு கட்டுப்பாடுகள் மற்றும் தடைகளை நீக்குகின்ற கொள்கை தான் தாராளமாக்கல். பொருளாதாரத்தில் தூய்மையான போட்டி மற்றும் சரியான போட்டியின் போது வித்தியாசத்தை ஏற்படுத்தியவர் யார்? இது அப்படியே நீங்கள் நோட் பண்ணிக்க வேண்டிய ஒரு விஷயந்தான். தூய்மையான போட்டி, சரியான போட்டி. போட்டியை பற்றி ஒரு வித்தியாசத்தை சொல்கிறது யார் அப்படின்னா EH Chamberlin மற்றும் FH night. இதுதான் இதற்கான ஆன்சரு. பேர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஒரு டைம் நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கு ஞாபகம் வரும். கடன் உருவாக்கம் என்பது யாருடைய பணி? நீங்கள் ஆப்ஷனை பாருங்கள். ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு தனிநபரை கடனாளி ஆகணும்னு நினைக்க மாட்டாங்க, வாழ்க்கையில் முன்னேறி போகணும் அப்படின்றது தான் அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும். அப்போது கமர்ஷியல் பேங்குன்னு சொல்லக்கூடிய வணிக வங்கியோட பணி தான் இந்த கடன் உருவாக்கம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். மற்றது எல்லாமே இந்திய அரசு சம்மந்தப்பட்டதாக வருது. இந்திய ரிசர்வ் வங்கி, இந்திய பண நிர்வாகத்தினரின் பணி, இந்திய அரசாங்கத்தின் பணி, இவங்களுடைய நோக்கம் அதுவாக இருக்காது.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. திறன் மேம்பாட்டிற்கான தேசிய கொள்கையை உருவாக்கிய அமைச்சகம். இதில் திறன் மேம்பாடு அப்படின்னு உங்களுக்கு கிளிக் ஆகிறது மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் வந்து இருக்கும், அது கிடையாது. திறன் மேம்பாடு அப்படின்னா தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம். மனிதவள மேம்பாடுன்றது இந்த எஜுகேஷன் சம்மந்தப்பட்டது வரும். திறன் மேம்பாடு அப்படின்றது தொழில் சம்மந்தப்பட்டது. அப்போது திறன் மேம்பாட்டிற்கான தேசிய கொள்கை தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம். நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், ஏன்னா இதெல்லாம் கன்ஃபியூஸ் ஆகிற கொஷின். இந்தியாவில் முதல் தொழிற்கொள்கை அறிவிக்கப்பட்ட ஆண்டு, இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், 1948. அப்புறம் 1956 ஒரு கொள்கை வந்திருக்கும், அப்புறம் 1991 வந்திருக்கும். நிறைய தொழில் கொள்கை வந்திருக்கும். அதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்படின்னா 1948. இந்தியாவில் இந்திய தொழில் வளர்ச்சி வங்கி எப்பொழுது தொடங்கப்பட்டது? பேங்க் சம்மந்தப்பட்ட கொஷின். இந்திய தொழில் வளர்ச்சி வங்கி 1964. கீழ்கண்டவற்றுள் பண கொள்கையை நடைமுறைப்படுத்தும் வங்கி. பணக்கொள்கை அப்படின்னாவே வங்கிகளின் வங்கி தான் இந்திய ரிசர்வ் வங்கி. இது ரொம்ப முக்கியம், ஏன்னா வங்கிகளின் வங்கி எதுன்னு கேட்பாங்க. இந்திய ரிசர்வ் வங்கி தான் பண கொள்கையை நடைமுறைப்படுத்தும் வங்கி. தலா வருமானம் சுட்டி காட்டுவது எது? தலா வருமானம் அதிகமாக இருந்துச்சுன்னா மக்களுடைய வாழ்க்கை தரம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அப்போது தலா வருமானம் சுட்டி காட்டுவது மக்களின் வாழ்க்கை தரத்தை. இந்த வாழ்க்கை தரத்தில் தான் கல்வி அடங்கியிருக்கும், வறுமையிலேருந்து எல்லாமே இந்த வாழ்க்கை தரத்தை தான் அடங்கியிருக்கு. அரசின் வருவாய் மற்றும் செலவு தொடர்புடைய கொள்கை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இது நிதி கொள்கை. இதற்கான ஆன்சரு. நம்ம சிலபஸ்லேயும் நிதி கொள்கை, பணக்கொள்கை எல்லாமே சிலபஸில் கொடுத்துருக்காங்க. வருவாய் செலவு சம்மந்தப்பட்டது எது அப்படின்னா நிதி அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இந்திய பொருளாதாரத்தை தாராளமயம் மற்றும் தனியார் மயமாக்குவதற்கு புதிய பொருளாதார கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. இதனால தான் நிறைய பேர் நம்ம இந்தியாவுக்குள்ளே வந்து ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. கொஞ்சம் நிறைய கட்டுப்பாடுகள் இருந்திருக்கும் முன்னாடி. இந்த கொள்கையினால தான் அதெல்லாம் கொஞ்சம் லிபரல் ஆகியிருப்பாங்க. இதற்கான ஆன்சர் 1991. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஐந்தாண்டு திட்ட காலங்களில் ஓராண்டு திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு. ஒரு வருஷம் ஒரு வருஷம் அப்படின்னு நடந்திருக்கும். 1966லேருந்து 69 வரைக்கும் ஒரு ஒரு வருஷமாக அந்த ஐந்தாண்டு திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கும். இதுதான் ஓராண்டு திட்டங்கள்னு சொல்லக்கூடியது.
உலகில் எந்த நாடு முதல் முதல்ல ஜிஎஸ்டியை அறிமுகப்படுத்தியது? பிரான்ஸு. ஜிஎஸ்டியை பற்றியே நம்ம நிறைய கொஷின் பார்த்துட்டோம். இன்னும் எந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, எந்த ஆர்டிகல் சொல்லுது, எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் கொண்டு வந்தாங்க அப்படின்ற கொஷின்லாம் கேட்பாங்க. எத்தனை டைப் ஆஃப் ஜிஎஸ்டி இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் மத்திய, அதாவது எஸ்ஜிஎஸ்டி, அப்புறம் சென்ட்ரல் ஜிஎஸ்டி, அப்புறம் ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ண ஜிஎஸ்டி இருக்குது, அதை பற்றி தகவல் கேட்பாங்க. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். உலகின் எந்த நாடு முதல் முதலில் ஜிஎஸ்டி அறிமுகப்படுத்தியது அப்படின்னா பிரான்ஸ். ரஷ்யாவிலும் சீனாவிலும் சமதர்ம அரசு உருவாக யாருடைய அறிவுரைகள் காரணம்னு கேட்டிருக்காங்க. ரஷ்யா, சீனா அப்படின்னாவே யாருடைய அறிவுரை காரணம் அப்படின்னாவே கார்ல் மார்க்ஸ். இது ரொம்ப முக்கியம், நீங்கள் நோட் பண்ணணும். இதில் உள்ள ஆப்ஷனில் உள்ள பேர் பார்த்தாங்க நீங்கள் கரெக்டாக கார்ல் மார்க்ஸ் தான் சூஸ் பண்ணீங்க. ஏன்னா அவருடைய பொருளாதார சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து எல்லாரையும் போய் ரீச் ஆகிருக்கும். இன்றைக்கி TNPSC NewsTrendல நான் கொடுத்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையான்னு உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் மூலம் பதிவு பண்ணுங்கள். உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் தான் நெக்ஸ்ட் கிளாஸ் நான் கொடுக்கலாமா கொடுக்க வேணாமான்னு என்னை டிசைட் பண்ண வைக்கும். TNPSC NewsTrend YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், Telegramல ஜாயின் பண்ணிக்கோங்க. Daily news paper cutting post பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் டெஸ்ட்டு வரப்போகுது. Thank you.